Hi friends, இன்னைக்கு நம்ம வீடியோவில் உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க உங்களையே நினச்சி தவிக்கிறாங்கன்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்குங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க உங்க லவ்வராக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவியாக கூட இருக்கலாம். அவங்க உங்களை விட்டு போன பிறகும் உங்களை மறக்க முடியாம நினைச்சு தவிக்கிறாங்கன்னா உங்களுக்கு சில அறிகுறிகளை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நான் சொல்ற இந்த அறிகுறியெல்லாம் உங்களுக்கு இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களை ஒருத்தவங்க தொடர்ந்து நினைக்கிறாங்க அப்படின்னா நீங்க வேற ஒரு நபர் கூட வேற ஏதாச்சும் ஒரு முக்கியமான டாபிக்கோ இல்லை ஜாலியாவோ ஃப்ரெண்ட்லியாவோ பேசிட்டு இருப்பீங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது சடனா உங்களுக்கு அவங்களோட ஞாபகம் வரும். அவங்கள பத்தி எந்த டாபிக்கும் நீங்க பேசியிருக்க மாட்டீங்க, அவங்க சம்பந்தமா எதுவும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா சடனா அவங்களோட ஞாபகம் வரும். அப்படி வந்துச்சுன்னா நீங்க தெரிஞ்சுக்கோங்க, இந்த நொடி அவங்க உங்களை நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி நினைக்கும் போதுதான் உங்களுடைய எண்ணங்களும் அவங்களுடைய எண்ணங்களும் ஒரே லெவலா இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அவங்க அதிகம் ஃபீல் பண்ணி உங்களை விட அவங்க தாட்ஸ் ரொம்ப டாமினேட் பண்றதால உங்களுக்கு அந்த ஃபீல் வரும். ரெண்டாவது, நீங்க ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒர்க்ல இருப்பீங்க. அப்போ சம்பந்தமே இல்லாம அவங்களோட நினைவுகள் உங்களுக்கு வரும். இப்படி நடந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, அவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களை நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு. அவங்க வந்து மனம் உருகி ஒரு பெயின்ஃபுல்லோட உங்களை நினைச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபீலோட அவங்க பண்ணும்போது உங்களுக்கு அவங்க நினைவுகள் தோன்ற ஆரம்பிக்கும். இதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்க உங்களை நினைச்சிட்டு இருக்காங்கன்னு. மூன்றாவது, கனவுகள்.
கனவுகள்னு சொன்னதும் நீங்க நினைப்பீங்க,
நம்மளுக்கு பிடிச்சவங்கள நம்ம நினைச்சிட்டு படுத்தோம்னா அவங்க டெய்லி நம்ம கனவுல வருவாங்கன்னு. ஆனா இந்த கனவுகள் அப்படி இல்லை. அவங்க உங்க கனவுல வரும்போது உங்களுக்கு ரியாலிட்டி எது கனவு எதுன்னு தெரியாம இருக்கணும். அந்த கனவு உங்களுக்கு வந்ததும் நீங்க முழிச்சு பார்க்கும்போது அது கனவா இல்லை நிஜமா நடந்துச்சா அப்படின்னு நீங்க யோசிக்கணும். அந்த அளவுக்கு அந்த கனவு இருக்கணும். உங்களுக்கு அப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு உங்களுக்கு ஃபீல் ஆகணும். அப்படி இருந்தா அவங்க உங்களை நினைச்சு ரொம்ப ஏங்கி தவிக்கிறாங்கன்னு அர்த்தம். அடுத்தது என்னன்னா, நீங்களே உங்க தவறுகளை உணர ஆரம்பிப்பீங்க.
ஏன்னா உங்களுக்குள்ள சண்டைகள் வரும்போது அவங்க சாரி கேட்டிருப்பாங்க, அதை நீங்க ஏத்துக்காம அவங்கள கஷ்டப்படுத்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும், நாம தப்பு பண்ணிட்டோமோ, நாம கொஞ்சம் பொறுமையா போயிருக்கலாம், நம்ம மேலேயும் தப்பு இருக்குன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களை நீங்களே குற்றம் சொல்ல ஆரம்பிப்பீங்க. உங்களை நீங்களே என்னோட தப்பு தான் அப்படின்னு ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களோட மிஸ்டேக்கை நீங்க அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்படி பண்ணீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம், அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா உங்களை நினைச்சிட்டு இருக்காங்க, எக்ஸ்ட்ரீம் ஃபீலோட அவங்க உங்களை நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது, சம்மந்தமே இல்லாம நீங்க ரொம்ப டிப்ரெஷனா ஃபீல் பண்ணுவீங்க. உங்க மனசு வந்து ரொம்ப வலிக்கும், ரொம்ப பெயின் ஆகுற மாதிரியான ஒரு ஃபீல், மனசு ரொம்ப வேதனையா இருக்கும். ஆனா அதுக்கு உங்களுக்கு காரணமே தெரியாது. ஏன் நாம டிப்ரெஷனா இருக்கோம்னு கேட்டா நமக்கே தெரியாது. மனசு ரொம்ப பாரமா இருக்கும், ஏன்னா தெரியாது. இந்த மாதிரி என்ன ரீசன்னு தெரியாம நாம ரொம்ப ரொம்ப ஒரு டிப்ரெஷன் ஃபீலுக்கு வருவோம். அப்படி இருந்தா தெரிஞ்சுக்கோங்க, அவங்க ரொம்ப டீப்பா உங்களை நினைச்சு தவிக்கிறாங்க, எக்ஸ்ட்ரீம் ஃபோக்கஸோட எக்ஸ்ட்ரீம் ஃபீலோட உங்களை நினைச்சு தவிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி பண்ணும்போது ஒரு குற்ற உணர்ச்சியோட கலந்து உங்களுக்கு இந்த ஃபீல் கொடுக்க ஆரம்பிக்கும். அடுத்தது, நீங்க எதையோ லாஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற ஃபீல் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த ஃபீல் எப்படி இருக்கும்னா, நீங்க எதை இழந்துட்டீங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. உங்க கையை விட்டு ஏதோ ஒண்ணு போயிடுச்சு, நாம இழந்துட்டோம், நாம தப்பு பண்ணிட்டோம், நாம மிஸ் பண்ணிட்டோம், நம்ம வாழ்க்கையே நாம தொலைச்சிட்டோம் அப்படின்னு என்னென்னமோ நீங்க யோசிப்பீங்க. இதைத்தான் இழந்துட்டீங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியாது. ஆனா நீங்க மிஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். இந்த ஃபீல் வந்தாலே நீங்க தெரிஞ்சுக்கலாம், அவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களை நினைக்கிறாங்க, அவங்க கண்டிப்பா உங்களை தேடி வர போறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்எக்ஸ்பெக்டட் எமோஷனல் உங்களுக்கு உருவாகும். சடனா நீங்க அழ ஆரம்பிப்பீங்க. இல்லைன்னா உங்களை நீங்களே இல்லை நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு காட்டிக்க ட்ரை பண்ணுவீங்க. உங்களை நீங்களே ஏமாத்திப்பீங்க. நீங்க உங்ககிட்டயே நடிக்க ஆரம்பிப்பீங்க. இது மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் எமோஷனல் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அது ஏன்னு உங்களுக்கே தெரியாது. உங்களுக்கு நாம தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு கில்ட்டி ஃபீல் வந்து வர ஆரம்பிக்கும். அதை மறைக்க நீங்க ட்ரை பண்ணுவீங்க. நான் தப்பு பண்ணல, நான் கரெக்டா தான் இருக்கேன் அப்படின்னு அதை மறைக்க ட்ரை பண்ணுவீங்க. அதுக்கு அடுத்து உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வர ஆரம்பிக்கும். இப்ப நாம போயிட்டு அவங்க கிட்ட பேசினா நம்ம கிட்ட அவங்க பேசிடுவாங்க, எல்லாமே சரியாகிடும், அவங்க நம்மளை ஏத்துப்பாங்க அப்படின்னு ஒரு ஃபீல் வர ஆரம்பிக்கும். இப்பவே போகலாம், இந்த செகண்டே போகலாம் அப்படின்னு ஒரு உணர்வு வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்க தெரிஞ்சுக்கலாம், அவங்க நம்மள அதிகமா நினைக்க ஆரம்பிக்கிறாங்க, சீக்கிரம் உங்ககிட்ட வந்துடுவாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிடவே தோணாது. அதுக்கு முன்னாடி மூணு நேரமும் ஒழுங்கா சாப்பிட்டுட்டு இருந்திருப்பீங்க. சடனா உங்களுக்கு சாப்பிடவே தோணாது. அவங்களோட ஃபீல் உங்களை பாதிச்சிருக்கும். எப்படி பார்த்தாலும் நீங்க ஃபுட்டை ஸ்கிப் பண்ணதான் பார்ப்பீங்க. என்ன வாழ்க்கடா, எதுக்குடா இந்த சாப்பாடு அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிப்பீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தூக்கம் வரவே வராது. புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கமே வராது. என்னென்னவோ மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும். இதுதான் உங்க மனசுல ஓடும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏகப்பட்ட விஷயங்கள் உங்க மனசுல ஓடிட்டே தான் இருக்கும். பயங்கரமா உங்களுக்கு தூக்க பிரச்சனை வர ஆரம்பிக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா அதிகமா கோவப்படுவீங்க. ஏன் எதுக்குன்னுலாம் தெரியாது, ஆனா உங்களுக்கு கோவம் அதிகமா வர ஆரம்பிக்கும். பாக்குறவங்க மேலெல்லாம் எரிஞ்சு விழ ஆரம்பிப்பீங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னு உணர ஆரம்பிப்பீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அதிக கோபம் வரும். திடீர்னு அழ ஆரம்பிப்பீங்க. ரொம்ப சத்தமா கதறி அழணும்னு தோணும். இதெல்லாம் ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்களும் நீங்களும் ஒரே வேவ்லென்த்ல கனெக்ட் ஆகுறதால இந்த மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். உங்க மேல உண்மையா ஒருத்தவங்க அன்பு வச்சிருக்காங்கன்னா அவங்களோட நினைவுகள் உங்களுக்கு ஆழ்மனதுல இருந்துட்டு தான் இருக்கும். அவங்க உங்க பக்கத்துல இல்லைனாலும் அவங்க உங்க பக்கத்துல இருந்து உங்களை கவனிக்கிற மாதிரியான ஃபீல் உங்களுக்கு வரும். அவங்க உங்களை விட்டு போயிருந்தாலும் அவங்க உங்க மேல உயிரா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அவங்களோட நினைவுகள் வரும். நீங்க அவங்கள பார்க்காம இருக்கும்போதும் அவங்க உங்களை எங்கேயோ இருந்து உங்களை ரசிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதனாலயும் உங்களுக்கு அவங்களோட நினைவுகள் வரும். அவங்க பேரை யாராச்சும் சொல்லும்போது உங்க மனசு ஒரு நிமிஷம் அப்படியே துடிச்சு நிற்கும். இந்த ஃபீல் எல்லாமே அவங்க உங்களை மறக்க முடியாம நினைச்சு தவிச்சாதான் உங்களுக்கு வரும். அவங்க உங்ககிட்ட சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு நாளும் உங்க மனசுக்குள்ள கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். அவங்கள பத்தி யாராச்சும் பேசிட்டு இருந்தாங்கன்னா அதை நீங்க கேட்டுட்டு தான் அந்த இடத்த விட்டு நகருவீங்க. அவங்க உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கும் போது உங்க ஆழ்மனது துடிக்கிறது நீங்க உணர்வீங்க. உண்மையான அன்புக்கு எப்போதும் அழிவில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க அவங்கள மறக்க நினைச்சாலும் அவங்களோட நீங்க சேர்ந்து இருந்த நினைவுகள் எப்பவும் அவங்கள நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும். சேர்ந்து இருந்தாதான் அன்பு அப்படின்னு இல்லை. ஒருத்தவங்க தொலைவுல இருந்தாலும் அவங்க உங்களை மறக்க முடியாம நினைச்சிட்டு இருக்கிறதோ அன்பு தான். இந்த மாதிரியான அன்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இது எந்த விதமான ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் பரவாயில்ல, உங்க மேல உண்மையான அன்பு வச்சிருக்க ஒரு உறவை நீங்க உதாசீனம் பண்ணக்கூடாது. அவங்களோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து வாழ ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye friends.